ஜெயம் ரவி படத்துல சாப்பாடுல மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுற மாதிரி ஒருத்தர் சாப்பிட சொல்லியிருக்காரு.
சாப்பிட்ருவோம்.
நானும் ஃபர்ஸ்டே மந்திரத்தை போட்டு சாப்பாடை வர வச்சுட்டு ரொம்ப காரமான சில்லி மிளகாவும் வர வச்சுட்டேன். நானும் மிளகாய் தூள் பாக்கெட்டை பிரிச்சு சாப்பாடுல கொட்டினேன். பாக்குறதுக்கே பயமா இருந்தது.
மிளகாத்தூள் போட்டோம், பயங்கர நெருதி நம்மளுக்கே ஏறுது பயங்கரமாக. இப்போ நம்ம இதை பிசைஞ்சு சாப்பிடுவோம். கையிலேயே பாருங்கள் எவ்வளோ மிளகாத்தூள் இருக்குது. இப்போ பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. ரொம்ப மிளகாத்தூள் அதிகமாக போட்டேன். காரமே சாப்பிட மாட்டேன் நான். சாப்பிட்றேன்.
இந்த வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு லைக் போட்டு ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதில் போய் பாருங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.